Bigg Boss season eight நடந்து முடிஞ்சிருச்சு. இனிமேல் மக்களுக்கான என்டர்டெயின்மெண்ட் என்ன ஷோ இருக்குது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு தரமான சம்பவம் இருக்குன்னு சொல்லிட்டு விஜய் டிவி சைட்லேருந்து மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியாக உள்ளது. அது வேறு ஒன்றும் இல்லை, Bigg Boss season two ultimate அல்டிமேட்டோட second season ஆரம்பிக்க போது. இதில் இன்னொரு ஒரு அதிர்ச்சியான விஷயமும் சந்தோஷமான விஷயமும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, Bigg Boss Ultimate சீசன் டூவில் soundariya அவர்கள் திரும்ப கலந்துக்க போகிறாங்க. ஸோ சீசன் எயிட்டில் பார்த்தீங்கன்னா முத்து அண்ட் soundariyaவுக்கு நடுவில் பயங்கரமான ஒரு வார் இருந்தது ஓட்டிங்கில். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கேப்பில் தான் வந்து முத்துக்குமரன் கப் அடித்தார். ஸோ விட்ட கப்பை பிடிக்கிறதுக்காண்டி திரும்ப பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே soundariya வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கதா சொல்லியிருக்காங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முத்து பிக் பாஸோட வின்னராக இருக்கலாம், பட் soundariya தான் என்டர்டெய்னராக இருந்தாங்க. ஸோ ஒரு ஷோக்கு முக்கியமே என்டர்டெயின்மெண்ட் தான், அதை கண்டிப்பாக soundariya பண்ணுவாங்க. அதனால் அவங்க இந்த அல்டிமேட் சீசன் டூவில் வந்து கலந்துக்கிட்டாங்கன்னா அந்த ஷோக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஹைப் கிடைக்குங்கிறதுக்காண்டி திரும்பவும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே soundariya என்ட்ரி ஆக போகிறங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் வெளியாயிருக்கு. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா சீசன் டூவில் கண்டிப்பாக கப்படிக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஏன்னா soundariyaவுக்குமே நிறைய ஃபேன் பேஸ் இருந்துச்சு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இது விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகாது, டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாரில் தான் டெலிகாஸ்ட் ஆகுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதை பற்றின கமெண்ட்ஸாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.